Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா சமயத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு யாராவது ஒரு மகான்களோ இல்லை ஒரு சாமியார்களோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அதை எல்லாருமே மீடியாக்கள் இருந்து எல்லாருமே அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா அந்த பொருள்ல என்ன தன்மை இருக்கு, அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா, இல்ல இது நல்லதுக்கு பயன்படுமா இல்ல கெட்டதுக்கு பயன்படுமா, இதை யாரும் யோசிக்கிறது இல்ல. சரி, அப்படியே கூட போலாம். இப்போ ஒரு பொருளை வச்சிடுறோம், ஒரு மூலிகையில கூட பார்த்தோம்னா நல்லதுக்கும் பயன்படும் கெட்டதுக்கும் பயன்படும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அப்போ நம்ம தெரியாம யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு அதவே பின்பற்றுறது ஒரு பெரிய தவறு இல்லையா? அதனால தான் நான் இது சொல்றேன். கருங்காலின்னு ஒரு மூலிகை இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா அது செடியும் இருக்கும், கருங்காலின்றது ஒண்ணு. அது வந்து பார்த்தோன்னா இந்த கா இந்த காலத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சு, அந்த காலத்துல தான் சரி. இந்த கருங்காலின்றது வந்து பார்த்தோம்னா இரும்பு மாதிரி இருக்கும். அந்த இரும்பு மாதிரி இந்த karungali வந்து பார்த்தோம்னா இரும்பு அப்படியே இது வந்து பார்த்தோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, இந்த பூமியில அப்படியே இது மண்ணு தின்னாது, அவ்வளவு ஒரு பெரிய விஷயம் இருக்கும். இதை ஏன் மக்கள் வந்து karungali கருங்காலின்னு நிறைய டிராபிக் கொண்டு போனாங்கன்னா, இதுல வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக இதை நிறைய விஷயத்த கொண்டு போயிட்டாங்க. இது வேலை செய்யும், அது வேலை செய்யும், சில பேர் ஒரு சைடு பண்ண பணம் வரும், கோட்டீஸ்வர யோகம் எடுக்கும், சினிமா ஆக்டர்ஸ் பெரிய ஆளால இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சொல்லி நிறைய விஷயங்களை பறிப்புட்டாங்க. நான் சொல்ற பாருங்க, கேளுங்க, உண்மையந்தான் இது பாருங்க, நீங்க அனுபவிச்சுட்டு சொல்லுங்க, அதுதான் எங்கிட்ட தெரியும். ஏன்னா அனுபவிச்சுட்டு நீங்களே சொல்லுங்க, அந்த கம்மான்ல இருக்கட்டும், இல்ல எங்கிட்ட போன் பண்ணி கூட நீங்க சொல்லுங்க. karungali என்பது அந்த காலத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெண்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா வயசுக்கு வந்துருவாங்க. அப்போ அந்த வயசுக்கு வரும்போது என்ன பண்ணணும்னா, அந்த காத்து அரைஞ்சிடக்கூடாது, இல்ல இந்த மாதிரி ஏதாவது கெட்ட சக்தி இப்ப வரக்கூடாதுன்றதுக்காக இதை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணை வெளியே குடிச்சு போட்டு அதுக்கு முன்ன இதை வச்சிருவாங்க. இதை வச்சுட்டு இதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பயன்படுத்தினாங்க. அப்போ அந்த காலத்துல எதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க நல்லா பாருங்க, கெட்டது வரக்கூடாதுன்னு தானே பயன்படுத்தினாங்க, கெட்ட கதிர்வீச்சு வரக்கூடாதுன்னு தான் பயன்படுத்தினாங்க. ஒன்னாச்சு. அடுத்து இதேவே என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் வந்து அந்த காலத்துல வந்து நம்ம வாசப்படி வாஸ்கால் செய்வோம், அந்த வாஸ்கால்ல ஒரு சைடு பீஸ் வைக்குவாங்க. அந்த பீஸ் வந்து எதுக்கு வைக்கிறாங்கன்னா, அந்த வீட்டுல கெட்ட சக்தி ஏறி உள்ள வராதுக்கு தான், தீய சக்தி வராதுக்கு தான் இந்த பீஸை வச்சுக்கிறாங்க. அப்போ அப்படியேப்பட்ட கெட்ட சக்தி வராதுக்கு தான் இந்த பீஸை பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல வேற மாதிரி சொல்லி நிற்கிறாங்க. நம்ம முறைப்படி நம்ம பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம், மக்கள் பின்னாடி இதுக்கு முன்ன எப்படி யூஸ் பண்ணாங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த வீட்டுல எந்த தீய சக்தியோ கெட்ட சக்தியோ ஒரு செய்வின கோளாறோ ஒரு பில்லி சுனிமோ எதுவுமே உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக பயன்படுத்தினாங்க. அடுத்து இப்போ நம்ம அந்த மாதிரி பயன்படுத்தி நிற்கிறாங்க. இன்றைய காலத்துல என்ன பண்ணாங்க, karungali எல்லாமே அந்த காலத்துல முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, மாட்டு கொட்டாய்க்கு தூண் போட்டு இருப்பாங்க. ஏன்னா தூண் வந்து எப்பவும் உழக்கூடாது, அதுக்காக இரும்பாட்டம் இருக்குன்னு போட்டிருப்பாங்க.
ஒண்ணு. அதே மாதிரி karungali original செடி இப்ப எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்கா கருங்காலின்ட்டு பட்ட பட்டி அழகு அகலமா வரும் அந்த செடியை தான் இன்னைக்கு அது மரத்துக்காக இருக்கப்பட்டது. அதை தான் இன்னைக்கு வந்து மணியவும் மாலையவும் சிலையவும் வித்துனுக்குறாங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், அதுவும் மிகப்பெரிய தவறு. இதுல இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா சில பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த ப இந்த karungali மணி போட்ட பணம் வரும், பணம் வரும், செல்வம் வரும், ஆஹ் வேலை கிடைக்கும், வெளிநாட்டு போகும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சொல்றாங்க. ஆனா என்னுடைய ஆராய்ச்சியில நான் சொல்றேன் பாருங்க, இந்த karungali போட்டா நிச்சயம் பணம் வராது. ஒரே வார்த்தையில பணம் வராது. வெளிநாடு போகணும்னு நினைச்சேன்னா வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், அவ்வளவுதான். இதுல நீ எங்கன்னா வேலை வாய்ப்புல வசி சக்தி இருக்குன்னு நீ நினைச்சு போட்டுன்னு போனா அங்க உனக்கு கோவம் வந்து உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. இவ்வளவு ஒரு விஷயம் இதுல அகோரமா இருக்கு. நீ அகோரத்தை இதை வச்சுட்டு நீ பணம் வருதுன்னு போட்டுன்னு போனா உனக்கு பிரச்சனை வருமா வராதா? இது வரைக்கும் ஒண்ணும் இல்லைங்க. நீ மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த karungali போட்டுக்கிறவங்க நீ போட்ட நாள் இருந்து உனக்கு பணம் வந்துச்சா இல்ல கோவம் நிறைய தான் வந்திருக்கும்? இது ரெண்டை நீ நினைச்சிட்டு அப்பான்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா நான் அடிச்சு சொல்லுவேன் என்னுடைய இதுல நான் கிட்டத்தட்ட நீங்க ஒண்ணும் இல்லை, எவ்வளவு பேரு karungali போட்டவங்களை போயிட்டு ஒரு நூறு பேரை இல்ல ஒரு இருபது பேரை விசாரிங்க, ஐயா karungali போட்டவங்க பணம் வந்துச்சான்னு கேளு. அவன் சொல்லுவான், எங்கப்பா இது போட்டு பணமே வரல ஆனுவான் ஒருத்தன். ஒருத்தன் என்னன்னா, அடா இது போட்டதும் கோவம் தான் வருது, நீ வேற கப்புன்னு இருப்பானுவான். ஆனா இப்படி சொல்றாங்க. ஆனா இந்த மணியை விற்கிறவங்கிறாங்க பாரு, அடாடாடாடா இந்த யூடியூப்ல இது பாரு, பணம் வரும் கோடி கணக்குல, அடாடா கோடீஸ்வர யோகம் வரும், அது வரும் இது வரும், ஐயோ ஐயோ ஐயோ. இது மனுஷன் வார்த்தையே இதில். என்னை பொறுத்தவரை இது வந்து அந்த காலத்துல தீய சக்திகளை விரட்டுறதுக்கும், இந்த கெட்ட சக்தி வில்லி சூனியம் பேய் விரட்டுறது, இந்த கெட்ட கெட்ட எண்ணங்களை விரட்டுறது, இந்த அமாவாசை பௌர்ணமின்னு கெட்ட கெட்ட கனவு வரும் பாருங்க, அவங்க எல்லாம் வந்து அன்னைக்கு ஒரு நாள் பயன்படுத்துவாங்க. அது கூட யாருன்னா மந்திரவாதிங்க பயன்படுத்துவாங்க, ஏன் இந்த குறி சொல்றவங்க பயன்படுத்துவாங்க. ஏன்னா மந்திரவாதிங்க குறி சொல்றவங்க எதுக்கு போட்டுக்கிறாங்கன்னா, ஒரு விபூதி எடுத்து நெத்தியில வைக்கும் போது அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட சக்தி நமக்கு தாவிருமே, அதை தடுக்கிறதுக்காக இதை போட்டாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு எல்லாரும் கைக்கு சோ கழுத்துக்கு சோ எல்லாமே போட்டுக்கிறாங்க. இதுல வேற நான் என்ன சொல்லுவேன், சிவலிங்கத்தை இதுல வச்சிருக்கிறாங்க, விநாயகரை இதுல செஞ்சு வைக்கிறாங்க, முருகரை செஞ்சு வைக்கிறாங்க. ஆடாடாடா இதெல்லாம் ஓவரா இல்ல. இது வந்து எப்பவுமே வந்து அந்த மாதிரி தயவு செய்து சொல்றேன், இதுல இருந்து இருக்கிற சிலையை தயவு செய்து வாங்காதீங்க. இது உண்மையே மிகப்பெரிய தவறு. வசிய சம்மந்தப்பட்ட கட்டை நீங்க எத்தனை கட்டை இருக்கு, சந்தன கட்டையில செய்யுங்க, சிவப்பு சந்தனத்துல செய்யுங்க, வெள்ளருக்குல செய்யுங்க, மாம்பழங்களை செய்யுங்க, பலா மரத்துல செய்யுங்க, வேங்க மரத்துல செய்யுங்க, இதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுங்க. தயவு செய்து சொல்றேன், இதெல்லாம் தயவு செய்து வாங்காதுங்க. இங்க நீ எவ்வளவுனா திட்டுங்க, எவ்வளவுனா பண்ணுங்க, அதை பத்தி நான் கவலை. எனக்கு கடவுள் கொடுத்தது இதுதான், நான் இதுதான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையும் இது வந்து உண்மை கிடையாது. சரி, உங்க பின்னாடியே வரேன். சரி, ஒரிஜினல்ல கூட கேட்டோம், karungali original விற்கிறாங்க. இன்னைக்கு karungali maram எங்க இருக்குது சொல்லுங்க, நான் வரேன். ஏன்னா நான் கிராமத்துல இருக்கிறேன், எங்கேயுமே மரம் கிடையாது, karungali மரமே கிடையாது. லட்சம் லட்சம் கணக்குல மாலைங்க தொங்க போட்டுக்கிறாங்க. இது எங்கிருந்து வந்துச்சு இதை கேளுங்க. karungali maram கிடையாது, மாலை எப்படி வந்துச்சு?
சிந்திக்கல நீங்க? எங்கேயுமே கிடையாது, மரமே கிடையாது. போயிட்டு அதான் சொல்றேனே, ஸ்ரீலங்கால இருக்கிற அந்த ஒரு கருங்காலின்னு ஒரு இலை ஒரு பெரிய இது இருக்கும், அதை எடுத்துன்னு வர்றது. அப்புறம் இங்க இருக்கிற லப்பர் மரம் பாருங்க, இந்த ஒரிஜினல்னு இது வித்தாங்க karungali, இது ஒரிஜினல் மணின்ட்டு. இதை எடுத்துட்டு வந்து தண்ணியில போட்டோன்னு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க. இது நம்ம எப்படி நம்பி, சரி ஒரிஜினலே கூட இருக்கட்டும், தப்பு இல்லை. ஒரிஜினல் வாங்கி போட்டா கூட நீ அமாவாசை நாள் போட்டுக்கலாம், உடம்புல இருக்கிற கெட்ட நெஞ்சு போறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனா மிக்க இது பாருங்க, பூசி இருக்கிறாங்க பாருங்க, இது எப்படி பூசி இருக்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் பேருது பாருங்க. இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நம்பலாம் சொல்லுங்க? தேவை இதெல்லாம் உங்களுக்கு? இதை விட்டுட்டு எது எத்தனை மணி இருக்கு, உத்ராட்சி இருக்கு, கடவுளுக்கு சிவபெருமானே அப்படியே மயங்காற்றல் கூடிய உத்ராட்சி போடுங்க. உத்ராட்சி எவ்வளவு பெரிய சக்தி படைச்சது, சகல தேவதைகளும் வசியம் செய்யுங்க. உத்ராட்சி பத்தி பயங்கரமா சொல்லுவேன், அவ்வளவு அற்புதமான இருக்கு. வெள்ளை இருக்க வெள்ளை இருக்கு மணி செய்ய முடியாது, நீங்க உத்ராட்சி போடுங்க, படிகள் மணி போடுங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு விஷயம் தெரியுமா? இது தயவுசெய்து சொல்றேன், இது போடாதுங்க. இது போறதுனால உங்களுக்கு இது வரும். அப்படியும் மீறி யாராவது இது செய்யணும்னா கெட்ட சக்தி இருக்கிறவங்க மட்டும்தான் அமாவாசை நாள் போட்டுட்டு அது கூட ஒரு நாள் ரெண்டு நாள்ல கழட்டி வச்சிருங்க, தயவுசெய்து சொல்றேன். அதே மாதிரி நீங்க வந்து இந்த பூஜை அறையில போயிட்டு லட்சுமி வர இடத்துல நீங்க என்ன பண்றாங்கன்னா இதை சிலையை எடுத்து போய் வச்சுக்கிறது பூஜை அறையில. எப்படி வரும் லட்சுமி சொல்லு பார்க்கலாம். இது உக்ரமான தெய்வம். உக்ரமான தெய்வத்துக்கு வந்து காளி வராகி வசியம் பண்ணக்கூடிய பொருள் இதுக்கு உண்டு. அவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்கிறவங்க, உக்ரமா இருக்கிறவங்க. சாந்தமான தேவதைகள்லாம் இதுக்கு இந்த மூலிகைக்கு வரமாட்டாங்க, இந்த விறகு இந்த இதுக்கு இந்த மணிக்கு வரமாட்டாங்க. இது வந்து யாரோட ஏவல் பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, உடம்பு ரீதியா கெட்ட எனர்ஜி இருக்கிறவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். தயவுசெய்து சொல்றேன், இந்த பணம் வரும், இந்த தொழில் வசியாகும், ஜனம் வசியாகும், நான் அங்க போகணும் இங்க போகணும் பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சு இதை போட்டீங்கன்னா நீ பெரிய ஆளே ஆக மாட்ட, இன்னும் சின்ன ஆளா தான் இருப்ப. அதனால வந்து நீங்க வந்து இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா இதுல இருக்கிற வேர் வேணா நீங்க பயன்படுத்தலாம். அது கூட வந்து பார்த்தோன்னா karungali வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். கட்டை எப்படி இருக்குது பாருங்க, இரும்பு இரும்பு மாதிரி இருக்கு பாருங்க. இதை எடுத்து இதுல இருக்கிற வேரை வேணா நீங்க தாய்த்தல, இந்த குழந்தைங்க பயப்படுதுங்க பாருங்க, அதை தாய்த்தல போட்டு இதை கழுத்துல கட்டிக்கலாம், இதுக்கு இடுப்புல கட்டிக்கலாம். அவங்க போட்டாங்கன்னா நிச்சயம் உண்மையிலே பயந்துச்சோட இந்த கழுப்புல மாட்டிக்கணும், இவங்க எல்லாம் வெளியே போயிடும். அதே மாதிரி இந்த செய்வனை கெட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் கூட நீங்க தாய்த்த பண்ணி இதுல இடுப்புல கட்டிங்க. ஏன்னா இது வந்து இடுப்புல கட்டணும். பில்லி சூனி ஏவலுக்கு வந்து அனுக்கிற தாய்த்தெல்லாம் இடுப்புல கட்டிங்க, வசியம் வந்து கழுத்துல போட்டுங்க, புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் மாத்தி மாத்தி போறாங்க, அது கூட போடாதுங்க. இந்த மாதிரி இதுல இருக்கிற வேரை வாங்குங்க. நீங்க அது தேவையில்லாம மூவாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் எல்லாம் வித்துருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே அதெல்லாம் எதுக்கு? ஒரு செடி வாங்கி நீங்க கூட வேறு போட்டுங்க, புரியுதுங்களா? அப்படி கிடைக்கலன்னா இந்த கட்டை ஒரிஜினல் கட்டையில வந்து நீங்க தாயத்துல போட்டு போட்டீங்கன்னா நிச்சயமா இது வந்து இந்த பயந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் இது பயன்பெறும். ஆனா நீங்க வசிக்காரங்களுக்கு தயவு செய்து சொல்ல போடாதுங்க. பணம் வரக்கூடிய விஷயம் இதுல கிடையாது. இதுல வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் போயிருச்சு. இனிமேல் இதை பயன்படுத்துறவங்க தயவு செய்து பயன்படுத்தாதுங்க. ஏன்னா எல்லாமே இதை பார்த்துட்டு இதை விற்கிறவங்க எல்லாம் நிச்சயம் என்னை திட்டுவாங்க. திட்டினாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. என்னை பொறுத்தவரையும் மக்கள் பலன் அடையணும், மக்கள் நன்மைக்கு போய் சேரணும். ஏன்னா ஒவ்வொரு மூலிகை இப்போ அந்த இந்த மாதிரி அகோரமான மூலிகை வந்து தேவையில்லாம பணம் வர இதுக்கு யூஸ் பண்ணாது. எப்படி இப்ப நம்ம வந்து காளி உக்கிரமா இருக்கிறாங்க. காளி உக்கிரமா என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மா உக்கிரமான இதுக்கு வந்து ஆக்ரோஷமான விஷயத்துக்கு பயன்படுத்துறோம். லட்சுமி எப்படி இருக்கிறாங்க, சாந்தமோ. அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு, ஒவ்வொரு ஆற்றல் இருக்கு. அதனால நீங்க எந்தெந்த மூலிகை எந்தெந்த பொருள் கரெக்டா ஆராய்ச்சி பண்ணி அனுபவபூர்வமும் முன்னோர்கள் இல்ல சித்தர்கள் இல்ல ஞானங்கள் கிடைச்சது மூலியமா கண்டுபிடிச்சதை மட்டும் நிரூபிச்சதை மட்டும் போடுங்க. தயவுசெய்து சொல்றேன், நீங்க வீணா யாராவது அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க இவங்க சொல்லி தயவு செய்து போடாதுங்க. இது போறதுனால பணமே வராது, நான் அடிச்சு சொல்லுவேன். அதே மாதிரி வசீகாரங்கள் வேலை செய்யாது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.